புதுச்சேரினா எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது மணக்குள விநாயகர் தான். புதுச்சேரினா எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது வில்லியனூர் மாதா கோயில் தான். புதுச்சேரினா ஞாபகத்துக்கு வர்றது ஆசிரமம் தான் அப்படின்னு பேசுறீங்க. புதுச்சேரினா இது மட்டும் இல்ல, அடுக்கடுக்கா ஞாபகம் வரும். அடுக்கடுக்கா எது ஞாபகத்துக்கு வரும்? அடுக்கி வச்சுக்கிற பாட்டில் தானே ஞாபகத்துக்கு வரும். புதுச்சேரி என்றாலே இன்னைக்கு மதுபான பிரியருடைய கூடாரமாக மாறிவிட்டது. பட்டச்சாராயம் சர்வசாதாரணம் விற்கிது. இதெல்லாம் நீங்க பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாடுறது, பாட்டிலுக்கு மேல 10 ரூபா விற்கிறது மட்டும் தான் குற்றமா, இல்ல பாட்டிலே விற்கிறது குற்றமா? மதுவிலக்கு குறித்து, மதுபான கொள்கை குறித்து திரு விஜய் அவருடைய பார்வை என்ன? புதுச்சேரி என்றாலே அது வந்து குடிக்கிற ஊரு, குடிகார பைய ஊரு அப்படிங்கிற பேர் இருக்கு. இதை துடைத்து தற்சார்பு பொருளாதாரம் ஒரு வார்த்தையை விஜய் பயன்படுத்தாரு. தற்சார்பு பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம் தொடர்ச்சியா நம்ம பேசணும் உடனே அந்த வார்த்தையை பயன்படுத்தாரு. தற்சார்பு பொருளாதாரம்னா எதை கொண்டு வரணும்? விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுப்பீங்களா? தற்சார்பு பொருளாதாரத்துல என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரக்கான இதை செய்வீங்க? அதை ரங்கசாமி அரசு சிறப்பா செயல்படுதுன்னா ரங்கசாமி அரசோட கூட்டணி வைக்க போறீங்களா? ரங்கசாமியோடைய அரசும் ரங்கசாமியோடைய என்ஆர் காங்கிரசும் பாஜகவும் கூட்டணி இருக்கு. என்ஆர் காங்கிரஸ் சிறப்பா செயல்படுது, பிஜேபி சரியா செயல்படல. அப்போ பிஜேபி சரியா செயல்படல, பிஜேபி நிதி ஒதுக்கல, பிஜேபி தான் தப்பு பண்ணுதுன்னா பிஜேபிங்கிற வார்த்தையை கூட திரு விஜய் அவர்கள் ஏன் பேசல? பேசிய 11.36 நொடிகள்ல ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு. பாஜகங்கிற வார்த்தை, அதுவும் பாசிச பாஜக 2024 மாநாட்டுல பாசிச பாஜக, மிஸ்டர் மோடிஜி, அந்த வார்த்தைகளை இப்ப வரவே இல்லையே. செப்டம்பர் 27க்கு பிறகு பாசிசங்கிற வார்த்தை வரல. இப்பதான் முதல் முறையா ஒன்றியம் வந்திருக்கு.